Praise the Lord, I pray in the name of Jesus Christ. So today's verse is going to be Proverbs twenty-eight twenty-five. But he who trusts in the Lord will be prospered. So இதுவாக காட் நமக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்ம வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து காடை வந்து ட்ரஸ்ட் பண்ணோன்னா வந்து நம்மளோட லைஃப் வந்து ரொம்ப வந்து பிளெஸ்டாக வந்து இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்து காடை வந்து அவங்க வந்து ட்ரஸ்ட் பண்ணவே மாட்டாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வரும்போதோ இல்லை எந்த ஒரு கஷ்டம் வரும்போதோ அவங்க எல்லா ப்ளேமையும் எடுத்து வந்து காட் மேலேயே வந்து போட்டுருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து வேலை போயிடுச்சு, இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம். அப்படி இருக்கும்போது காடானால தான் எனக்கு வந்து இப்படி ஆச்சு, அவர் அவர் வந்து என்னோடய லைஃப்பை வந்து கெடுத்துட்டாரு, இவர் இந்த மாதிரி வந்து பண்ணிட்டார் அப்படின்ட்டு வந்து காடையே வந்து ப்ளேம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து ஒன்று புரிஞ்சுக்கணும், ஏன் நம்மளோட லைஃப்பில் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருதுன்னா it's it's just part of life. அதனால் நம்ம வந்து அதை வந்து ஓவர் கம் தான் வந்து பண்ண பண்ணி வந்து வரணும். அண்ட் பை the வே வந்து நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே காட் வந்து நம்மளை வந்து காப்பாற்ற தான் செய்வாரே தவிர வந்து அதுலேருந்து வந்து நம்மளை வந்து இன்னும் பிரச்சனையை வந்து கொண்டு வர மாட்டார். சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வருஷம் நீங்கள் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா எங்களோட லைஃப்பில் ஏசப்பா ஏசப்பா நாங்கள் வந்து உங்களை ஒரு முழு மனசோட வந்து நம்புறதுக்கு வந்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஏசப்பா நீங்கள் வந்து எங்களை வந்து ப்ளெஸ் பண்ணி ஏசப்பா எங்களோட லைஃப்பையும் ரொம்ப பிளெஸ்டாக ஹாப்பியாகவும் வந்து மாற்றுவீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ for his name. Amen. God bless you. Have a great day. Bye.